பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு வந்த பால் கூட தீர்த்த கூட எல்லாத்தையுமே சாமிக்கு ஊற்றி சூப்பராக அபிஷேகம் பண்ணாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தீர்த்தம் எடுத்துக்கிட்டாங்க. அந்த அபிஷேகத்தை பார்க்குறது ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா சாமியோட ஊர்வலம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஏரியாவுமே சுற்றுற மாதிரி இருக்கும். சூப்பராக சுற்றி முடிச்சோம். அங்கே சின்னதாக டீ காஃபி அதெல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு ஒரு வழியாக சாமி கோயிலுக்கு வந்தது. லாஸ்ட்டாக கோயிலுக்கு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் இறக்கி வச்சுட்டு நமக்கு நைட்டு சாப்பாடு என்னன்னு போய் பார்த்தோம்னா சூப்பராக இட்லி சட்னி சாம்பார் இருந்துச்சு. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையிலையும் பார்த்தீங்கன்னா தோசை. நமக்கு வேலை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாயங்காலம் தான் அப்படிங்கிறதுனால அன்னதானம் வேறு அன்னைக்கு போட்டிருந்தாங்க. அன்னதானம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்ல சாப்பாடு, நல்ல ஒரு டேஸ்ட்டான ஃபுட்டு. மாங்காயில் பார்த்தீங்கன்னா ஏதோ டேஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் தான் வேலையை ஸ்டார்ட் ஆனிச்சு. அதுக்கு முன்னாடி பசங்களோட சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துட்டு அன்றைக்கி நம்மளோட பாடி டான்ஸ் ஆனது எல்லாமே அந்த லென்த் வீடியோவில் அப்லோட் பண்ணோம். எல்லாருமே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க ஜாலியாக. நம்ம கொஞ்ச நேரம் டான்ஸ்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாமியோட அடுத்த ஊர்வலம் நைட்டு பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்ட் ஆனிச்சு. கண்டினியூ பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம ஆள் கட்டாயம் பார்த்தீங்கன்னா தீப்பந்தத்தெல்லாம் சுற்றி விட்டு அதுக்கப்புறம் நம்ம அஜித் பார்த்தீங்கன்னா ஃபயரெல்லாம் தெறிக்க விட்டுட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கட்டாயனோட தீப்பந்தம் பார்த்தீங்கன்னா ஸ்டாரை சுற்றினதுக்கப்புறம் அஜித்தோட தீப்பந்தம் சூப்பராக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஊதி முடிச்சதுக்கப்புறம் ஸ்டார்லாம் போட்டு செமையாக வேலையை மாஸ்க் காட்டி விட்டு அதுக்கப்புறம் திரும்ப பாட்டியமாக நமக்கு கொள்ளுலாம் கொடுத்தாங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க்கு, பாதாம் மில்க்கு. ஆனால் ஊர்வலம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. நைட்டு பகல் நைட்டு பகல்னு அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஜாலியாக அங்கங்கே சின்ன சின்ன டீ காஃபி ஸ்நாக்ஸ் இதெல்லாம் குடிச்சு நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்க்கறதுக்காண்டியே வந்திருந்தாரு. இவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் பார்த்ததுல ப்ரோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவில் போட்டே வந்தாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கோயிலுக்கு நைட்டு வந்தோம். வேலை பார்த்தீங்கன்னா சூப்பராக பிரமாதமாக முடிஞ்சது. ஆனால் எல்லா வேலையுமே பார்த்தீங்கன்னா சாமியோட ஊர்வலம் நைட்டு பார்த்தீங்கன்னா அதே இட்லி சட்னி சாம்பார். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அன் டைமாக இருந்தாலும் எந்த டைமாக இருந்தாலும் வந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கணும் அப்படிங்கிறனால பசி எல்லா டைம்லையும் பார்த்தீங்கன்னா ஊர்வலம் தான். அடுத்தடுத்த vlogல இருக்குது. கண்டினியூவாக மறக்காம பாருங்க.